Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருத்தணியில் 45 கோடி மதிப்பீட்டில் தலைமை அரசு மருத்துவமனையை சென்ற ஏப்ரலில் முதல்வர் ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். ஆனால் கட்டடம் முழுமையாக கட்டி முடிக்கப்படாமல் மருத்துவ உபகரணங்கள் பொருத்தப்படாமல் இருந்தது. மக்களின் தொடர் கோரிக்கையை ஏற்று சென்ற வாரம் இரண்டாவது தளம் வரை பணிகள் முடிந்து செயல்பட தொடங்கியது. இந்த சூழலில் நேற்று நள்ளிரவு திடீரென டிரான்ஸ்பார்மர் பழுதாகி மின்சாரம் தடைபட்டது. ஜெனரேட்டர் மூலம் மின்சாரம் கொண்டு வந்தனர். டீசல் இல்லாததால் ஜெனரேட்டரும் ஓடாமல் நின்றது. 3.5 மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் நோயாளிகள் அவதியடைந்தனர். மின் ஊழியர்கள் சரி செய்தபோது டிரான்ஸ்பார்மரும் வெடித்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். டீசல் வாங்கி வந்து ஜெனரேட்டர் மூலம் மின்சாரத்தை கொண்டு வந்தனர். பணிகளை முடிக்காமல் அவசர கதியில் திறந்து வைத்த அரசின் அலட்சியமே இது போன்ற நிகழ்வுகளுக்கு காரணம் என ஆர்வலர்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர்.